இறைவனுக்கு நன்றி இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவின் நாயகன் என் அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் தம்பி வன்னியரசு அவர்களுக்கும் தம்பி ஆழ்வூர் ஷானவாஸ் அவர்களுக்கும் இப்போது பேசி அமர்ந்த லட்சுமி நாராயணா லட்சுமி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் உள்ள என் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே அரங்கத்தில் குழுமி இருக்கும் வீரிய மிக்க விடுதலை சிறுத்தைகளுக்கு என் சிறந்தாழ்ந்த தாழ்ந்த வணக்கங்கள் அம்பேத்கர் ஐயா வழியின் தந்தை பெரியார் ஐயா வழியில் திராவிட சித்தாந்தத்தை கைக்கொண்டு சமூக நீதிக்காக காலங்காலமாக போராடி வரும் என் அன்பு தம்பி எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்களின் பிறந்த நாளில் அவரை வாழ்த்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் அவர் நீடூடி காலம் வாழ்ந்து எல்லா நலன்களும் பெற்று அவர் உள்ளத்தில் உள்ள லட்சியங்கள் அனைத்தையும் முழுமையாக வென்றடைய எல்லாம் மல இறைவனை பிரார்த்திக்கிறேன் நன்றி வணக்கம்